முருகன் பாடல் பாட போகிறேன். முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? அறுபடை வீடெங்கும் தேடி வந்தேனப்பா, அங்கெங்கும் காணாமல் வாடி நின்றேனப்பா. அருணகிரி மனம் நொந்து தவித்த போது நீ அருள் கொடுத்து ஒளியாக நின்றாயப்பா. உன்னை முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? நாவினிலே வேலாள் எழுதி சென்றாயப்பா முருகா, நற்றமிழ் இசையை பாட வைத்தாயப்பா. பாவினிலே மனம் உருகி நின்றாயப்பா, உலகுக்கு பண்பு மிகும் தமிழ் கவியை ஈன்றாயப்பா. உன்னை முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? முருகாற்று படைபாடி நக்கீரர் அழைக்க நீ முன் தோன்றி வழி அமைத்து கொடுத்தாயப்பா. கலிவெண்பா படைக்க குருபரர் நினைத்தாரப்பா, நீ கந்தவேலாய் வந்து நின்று சிரித்தாயப்பா. உன்னை முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்? நாளெல்லாம் உன்னை பாடுகின்றேன் அப்பா முருகா, நல்லருள் பொழிந்து ஆடி வருவாயப்பா. கண்கள் குளிர வந்து நின்றாயப்பா, நீ காலமெல்லாம் துணையாக இருந்தாயப்பா. உன்னை முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைப்பேன் உன்னை எங்கே காண்பேன்?